ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Edot moviesல two K love story படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். Suseenthiran இயக்கத்தில் Jagaveer, Meenakshi Govindarajan, Bala Saravanan மெயின் லீடாக நடிச்சிருக்காங்க. இதோட கதையில ஒரு பையனும் பொண்ணும் சின்ன வயசுலேருந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸு, இருபது வருஷம் மேலே பழக்கம். இந்த ஃப்ரெண்ட்ஷிப் கல்யாணத்தில் தான் முடியும்னு சுற்றி இருக்கவங்க நினைக்கிறது தப்பா சரியான சொல்ல வரது தான் இந்த two K love story. First ஹாஃப்ல இப்போ இருக்க ட்ரெண்டி விஷயங்களோட ஜாலியான யூத் கல்ச்சரை ஓரளவுக்கு கலர்ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காரு. இதில் பாலசரவணனோட பிரசன்ஸ் இன்னும் ரசிக்க வைக்குது. முக்கியமாக லீட் பேரோட கெமிஸ்ட்ரி அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கை நம்ப வைக்குது. அப்படியே படத்தோட முக்கிய தீமான லவ் பண்ணாம ஒரு ஆணும் பொண்ணும் ஃப்ரெண்டா இருக்க முடியுன்றதுக்கு ஹெல்ப் பண்ணுது. செகண்ட் ஹாஃப் அப்படியே ஃபேமிலி டிராமாவா ஜோடி சேர்க்கிற சம்பவமா மாறி போகுது. காரணம் மோனியோட பேரண்ட்ஸ் வைக்கிற ஒரு விசித்திரமான கண்டிஷன். அது மோனியும் கார்த்திக்கும் அண்ணன் தங்க இருக்க வீட்டில் தான் சம்பந்தம் வச்சுக்கணுமா. ஏன்னா best ஃப்ரெண்ட்ஸ் எப்பவும் டச்ல இருப்பாங்கன்னு ஏதாவது ப்ராப்ளம் வந்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்க முடியுமா. என்ன ஒரு ஐடியா. ஸோ பெருசுங்கெல்லாம் தலையை காமிச்ச உடனே கொஞ்சம் மந்தமாயிட்டு அப்புறம் தான் கிளைமேக்ஸ்க்கு வருது. படம் முதல்ல இருந்து பாய் கேர்ள் பெஸ்டி கான்செப்டை பேசிட்டு போக போக கன்ஃபியூஸ் ஆகுது. இதுல முதல் முரணா இருக்கிறது மோனி கதாபாத்திரம் தான். ஒரு இடத்துல பொசசிவ்னஸ் பத்தி மோனி விளக்குற இடம் நல்லா தான் இருக்கு. ஆனா அதே கேரக்டர் செகண்ட் ஹாஃப்ல ஒரு குழப்பமான ஸ்டாண்ட் எடுத்து ஏமாத்துது. இதுவே தான் கிளைமேக்ஸ்க்கான காரணத்தையும் கொடுக்குது. டூ கே ப்ராக்ரஸிவ்னு பேசிட்டு பசங்க பின்னாடி வராம இருக்கிறதுக்கு ஒரு ஐடியா கொடுக்குற எபிசோட்ல ஹோமோசெக்சுவல் கேர்ள்ஸை அந்த மாதிரி கேர்ள்ஸ்னு சொல்ற வசனம் வருது. இந்த மாதிரி அங்கங்க இந்த காலத்து ஃப்ரெண்ட்ஷிப்பை பத்தின ஒரு குழப்பமான பிம்பத்தை தான் முன்வைக்குது. காமெடியில சிங்கம் புலி ஜிவி முத்து காம்பினேஷன் கொஞ்சம் எரிச்சலையும் கிச்சு கிச்சும் ஒரு சேர ஏத்துது. மொத்தத்துல செக்ஸ் இல்லாத ஒரு அஃபெக்ஷனேட் ரிலேஷன்ஷிப்ல ஆணும் பொண்ணும் இருக்க முடியும்னு சொல்ல வருது. ஆனா அந்த உறவுல இருக்கிற சிக்கல்களை பெருசா ஆராயாம விட்டுடுது. அதனால அவ்வளவா எமோஷனல் கனெக்ட் இல்லாத கதையா முடியுது. மற்றபடி டூ கே கான்செப்டோட கலர்ஃபுல்லா டீசென்ட் பெர்ஃபார்மன்ஸும் கொஞ்சம் காமெடியோட ஒரு தடவை பார்க்கலாம்ன்ற சாய்ஸ் தருது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல என்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோட சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.